அம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சேர்க்கை, தசாபுக்தி சேர்க்கைங்கிறது வேற. அதாவது சூரியன் குரு, இது வந்து தசாபுக்தி சேர்க்கை அப்படிங்கிறது எல்லா தசாபுக்தியிலும் வரும். சூரியன் இல்லை குரு, குரு இல்லை சூரியன் இப்படிங்கிறது வர்றதுங்கிறது காமன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ராசி மண்டலத்துக்குள்ள சில ரெண்டு மிக முக்கியமான கிரகங்களை, ஒரு ராஜ கிரகமும் ஒரு சுப கிரகமும் சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். தனகாரகனாக இருக்கக்கூடிய குரு பகவானும் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாழ்க்கையில லட்சியம் வெற்றியை நோக்கி உயர்த்தி செல்லக்கூடிய சூரிய பகவானும் சேரும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இரட்டிப்பாக மாற்றி கொடுப்பது, இரட்டிப்பு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதுன்னு சொல்லி சொல்றது. அந்த அளவு ரொம்ப மிக முக்கியமான ஒரு யோகமா பார்க்கக்கூடியது இந்த குரு சூரியனுடைய சேர்க்கை. இந்த குரு சூரியனுடைய சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக ஒருவருடைய ஜாதகத்துல சிறப்பாக இருந்துருச்சு, நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்து, ஆஹ் அதுவும் வந்து ஜா குருவும் சூரியனும் வலுப்பெற்று லாபஸ்தானத்தில் அமர்ந்து நல்ல நிலையில இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆஹ் யாருக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சுயஜாதகத்துல குருவும் சூரியனும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய பலம், அவங்களுடைய ஆட்சி, அவங்களுடைய நல்ல ப அவங்களுடைய பா பார்க்கக்கூடிய பார்வையை பொறுத்து இந்த பல சுபபலன் கண்டிப்பாக வந்தே தீரும். ஸோ இந்த ராசி பலன்களாலேயோ உங்களுக்கு நீங்கள் நடக்கக்கூடிய பொதுவாக நடக்கக்கூடிய பயிற்சிகளால் உங்களுக்கு எந்த வித பலனும் சத்தியமாக கிடைக்காது. அது நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் சுயஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு கொடுக்குமே தவிர யூடியூப்ல சொல்றதுல டிவியில் சொல்றதுனாலே உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காதது மட்டும் மைண்டில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்ற பலனும் நீங்கள் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் குருவும் சூ சூரியனும் எப்படி இருக்கானோ அதை பொறுத்து தான் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் சூரியனும் குருவும் இணையக்கூடிய அமைப்பு இது கண்டிப்பாக இது வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசியாக முதல்ல வரக்கூடியது கன்னிராசிக்கு யோகத்தை கொடுக்குது. இது வந்து உங்க ராசியில பார்க்கும் பொழுது கன்னிராசிக்கு வந்து பத்தாம் பாவத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நிதிநிலை, அதாவது தொழில் மாற்றம், தொழிலில் வந்து ஒரு சேஞ்சஸ், ஏதாவது ஒரு லைஃப்ல ட்ராக் அவுட் பண்ணி கொண்டு போயாகணும் அப்படிங்கிற அந்த டிரைவை கொடுக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடின உழைப்புக்கு உண்டான ஒரு காலகட்டம். கண்டிப்பாக நீங்கள் இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பத்தாம் பாவத்தில் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, வேலையில ஒரு சேஞ்சஸ் பண்ணி கொண்டு வரணும், அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகரணும். ரொம்ப நாளாக வந்து முடக்கத்தில் இருந்து தட்டி தடுமாறி எந்திரிச்சு வந்த இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஒரு நல்ல காலகட்டம் பிறக்குது அப்படிங்கிறதுனால பயன்படுத்திக் கொள்ளணும். கடன்கள் எல்லாம் அப்படியே மெல்ல மெல்ல தீர்ப்பதற்குண்டான அடுத்த கட்ட விரிவாக்கத்தை நோக்கி நீங்கள் நகருவீங்க. அதே சமயம் என்ன அப்படின்னா, இத்தனை நாளாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பணம்ங்கிறது கையில் வந்து ஒரு எட்டா காசியாக இருக்கும். என்னங்க சுக்கிரன் நேசமும் ஒரு பக்கம் ஆகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, பணம் ரொம்ப நாளாக பிரச்சனை இருந்திருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இந்த இதுக்கு முன்னாடி இந்த கேது வந்து இருந்து என்ன பண்ணிச்சு அப்படின்னா வர வேண்டிய பணத்தெல்லாம் தடை பண்ணியிருக்கும். அதே போல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போட்ட காசு எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், இந்த மாதிரிலாம் கன்னிராசிக்கு நிறையா இருந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ல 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 மாறக்கூடிய நிலை வரும். ஸோ அதனால் உங்கள் தெளிவான திட்டங்களை வந்து உங்கள் தொழிலுக்கோ உங்கள் வேலைக்கோ அடுத்து ப்ரமோஷனுக்கோ எதுவாக இருந்தாலும் சரியான ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் திட்டத்தை தீட்டி செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. அதற்கு உங்கள் சுயஜாதகத்தில் குருவும் சூரியனும் எப்படி இருக்காங்கிறத நீங்கள் ஒரு கண்டிப்பாக அதை செக் பண்ணிவிட்டு அந்த பலனை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கு அடுத்து வரக்கூடிய ராசியாக வரக்கூடிய துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் அந்த குரு சூரியனுடைய சேர்க்கை கண்டிப்பாக இருக்கிறதுனால இது இது ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம். நமக்கு நடக்க வேண்டிய அதாவது ஒன்பது ஐந்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது நமக்கு லைஃப்ல கிடைக்கக்கூடிய ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லி சொல்றது. இந்த ஐந்துங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறது, ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானங்கிறது. அப்போ அப்பா வழி சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களாலேயோ இல்லை அவர்கள் வழியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட், நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஃபேமிலி சைட்லேருந்து இருக்கக்கூடிய சப்போர்ட் எல்லாமே நமக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் செல்வதற்குண்டான வாய்ப்புகள், வேலை செய்வதற்குண்டான பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்குண்டான அத்தனை விஷயங்களும் கண்டிப்பாக அடிச்சு கொடுக்கும். அலுவலகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஒரு சேஞ்சஸ் வந்து நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு அதுக்குண்டான காலகட்டம் இருக்குது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆஃபீஸில் உண்டு. நீங்கள் தான் அதுக்கு வந்து உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். துலாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே வருவதற்குண்டான வாய்ப்புகளை வந்து கடவுள் ஓபன் பண்ணி கொடுப்பார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகளின் மூலியமாகத்தான் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். ஏன்னா எல்லாமே பேசுறதுனால ஒரு பிரயோஜனம் ஒன்றும் கிடையாது. துலாமை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதை தெரியும், இதை தெரியும், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேங்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. துலாமை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக செயல்படுத்தினால் மட்டுமே வெற்றி கிடைக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. சுக்கிரனுடைய வீடு, ஏன்னா சுக்கிரனுடைய வீடு வரும்பொழுது எல்லாமே வாங்கணும், எல்லாமே பண்ணணும், எல்லாமே செய்யணும்னு பேசிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட அதை அதுக்கு ஒரு அமைப்பை பண்ணக்கூடாது. அதை நீங்கள் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு உண்டான அந்த வாய்ப்புகள் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால தெளிவான திட்டத்தை தீட்டி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும், உங்களுடைய பண விஷயத்திலும், உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்திலும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி எப்படி செயல்படுத்தணுங்கிறதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வரக்கூடிய ராசி மீன ராசியாக இருக்குது. ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டில் குரு சூரியனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இந்த நாலுங்கிறது வீடு, வண்டு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக சொல்லப்படக்கூடிய ஸ்தானமாகவும் தாயார் ஸ்தானமாகவும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி பங்காளி, மாமா, மச்ச, இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம வந்து நாலாம் இடத்தை பற்றி பேசலாம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப நாளாக அந்த வீடை மாற்றுறது, வீடை ரினோவேஷன் பண்ணுறது, டெக்கரேஷன் பண்ணுறது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு ஃப்ளாட் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு சப்போர்ட் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்துல பாராட்டுகள் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்தில் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கவலைப்பட வேண்டாம். அதே போல் பணக்கார யோகமும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஸோ அப்போ நான் எனக்காவது ஒரு நல்ல ஒரு ஹியூஜ் அளவுக்கு ஒரு அமௌண்ட்டை நான் கண்ணில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, கவலைப்பட வேண்டாம். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த அத்தனை விஷயங்களும் மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ இந்த ஒரு மூணு ராசிகளுக்கு நல்லது பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த குரு சூரியனுடைய சேர்க்கை வருது. ஒன்று வந்து கன்னி ராசியாகவும், ரெண்டாவது மீன ராசியாகவும் வருது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது கன்னி ராசிக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக துலாம் ராசியும் வருது. ஸோ கன்னி, துலாம், மீனம் மூணு ராசிகளுக்குமே வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்க இருக்கிறதுனால ஸோ பயன்படுத்திக்கணுங்க எல்லாமே. கிரகங்கள் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன், எந்த ராசியாக இருந்தாலுமே கிரகங்கள் வந்து ஒரு விஷயத்தில் ஒரு டைமில் கொடுக்கும். கொடுக்கும்போது நம்ம ஆடக்கூடாது, அதை கரெக்டாக நிர்வாகம் பண்ண கற்றுக்கணும். எப்போ கொடுக்கும்போது நம்ம கரெக்டாக நிர்வாகம் பண்ணுறோமோ நமக்கு ஒரு அதே கிரகம் வந்து தடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். ஏதோ ஒரு கிரகம் வந்து நமக்கு தடுக்கும், ஏதோ ஒரு கிரகம் வந்து கொடுக்கும். அப்போ கொடுக்கும்போது நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டா தான் தடுக்கும்போது நம்ம கரெக்டாக அதை எடுத்து பயன்படுத்தி நம்ம அந்த காலகட்டத்தை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஸோ நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் பணம் வரும்பொழுது இந்த கண்ணுக்கு தெரியும், கண்ணு மண்ணு தெரியாமல் நம்ம ஆறிடுறோம். அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, யாரை நம்பக்கூடாது அவங்களை நம்புவோம், நம்ம சம்மந்தமே இல்லாத துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், நான் தொழிலை விரிவுபடுத்துகிறேன், அதை பண்ணுறேன், இதை செய்கிறேன்னு சொல்லி சம்மந்தமே இல்லாத விஷயங்கள்லாம் உள்ள மூக்க நுழைச்சிக்கிட்டு நம்மளை தலையில் கெடுத்துக்கிட்டு நம்ம கடன் தேவையில்லாத கடனை வாங்கி அந்த கடனுக்கு நம்ம வட்டியை கட்டி இங்கேருந்து தூக்கி அங்கே போட்டு இதை ரொட்டேஷன் பண்ணி இப்படியே நம்ம என்ன பண்ணோம், அலக்கழிச்சு உள்ளே போய் நம்மளை நாமளே நம்ம கெடுத்து விடுவோம். ஸோ லைஃப்பில் நடக்கக்கூடிய முக்கால்வாசி பிரச்சனைக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட் பிரச்சனைக்கு மிக முக்கிய காரணமே நம்மளுடைய சிந்தனைகளும் நம்மளுடைய செயல்பாடுகளும் தான். ஸோ வெளியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு புற சூழலும் கிடையாது. இதில் காலகட்டம் கிரகங்களும் ரொம்ப மிக முக்கியம். ஏன்னா அந்த எண்ணத்தை தூண்டி விடுவதும் அந்த எண்ணத்தை செயல்படுத்தவுமே கிரகங்களாகத்தான் இருக்கிறது. அதனால தான் ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் பொழுது ஒரு இப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் முதலீடு போடுறீங்க, இல்லை ஒரு லட்சம் முதலீடு போடுறீங்கன்னா அதில் ஒரு ரெண்டாயிரம் செலவு பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல அஸ்ட்ராலஜரை பாருங்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்ல காலம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கால உங்கள் கண்ணில் நல்ல அஸ்ட்ராலஜர் போடுவாங்க. இல்லை உங்களுடைய காலம் கொஞ்சம் கெட்டு போய் உங்களுடைய உங்களுக்கு பாதகாதிஸ்தானம் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன சொல்கிறது, வாக்கு சித்தி இல்லாத அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்த்து தேவையில்லாத அவர் இதை ஒன்று சொல்லி நீங்கள் ஒன்று செய்ய போய் அது பெரிய லாஸில் தான் போகும். ஸோ நான் அதனால் நிறைய அஸ்ட்ராலஜர் பார்த்தேன், சார் எனக்கு எந்த ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நிறைய ஜாதகங்களும் நான் பார்த்தேன். ஸோ அதனால் உங்களுடைய சுயஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிறக்கும்போது எந்த லக்னத்தினோட அடிப்படையில் உங்களுடைய கிரகங்கள் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வேலை செய்யுங்கிறது மட்டும்தான் உண்மை. நான் நிறைய ப நிறைய ஜாதகங்களை பார்த்துட்டேன், என்னுடைய பர்சனல் லைஃப்லும் பார்த்துட்டேன். எந்த தசாபுக்திகளும் தசாபுக்தி, நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி, கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய இடம், கிரகங்கள் பார்க்கக்கூடிய பார்வை, கிரகங்களுடைய சஞ்சாரம், இதை பொறுத்துத்தான் உங்களுக்கு பலன்கள் உண்டே தவிர வெறும் சஞ்சார பலன்களாலேயோ இல்லை கோச்சார பலன்களாலேயோ இல்லை ராசி பலன்களாலோ சத்தியமாக எந்த ஒரு பலனும் உங்களுக்கு நடக்காது. அதை பொறு அதை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக எதிரி இறங்காதீங்க. ஸோ உங்கள் சுயஜாதகத்தை முதல்ல ஒன்றுக்கு ரெண்டு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிங்க. என்ன காரணம் அப்படின்னா நிறைய பேருடைய ஜாதகங்கள் அதான் நான் சொல்கிறேன். அந்த ராசி நல்லாயிருக்கும், இந்த ராசி நல்லாயிருக்கும், அது நல்லாயிருக்கும், இது கோடி வரும், அது அந்த இது வந்து லட்சம் வரும், இது இங்கே வந்து ஒரு மார்க்கெல்லாம் போடுறாங்க, இதெல்லாம் எப்படி போடுறாங்க நமக்கு ஒன்றுமே தெரியல. ஸோ இதெல்லாம் அந்த மாதிரி ஒன்றும் அமைப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். உங்களுடைய ஜாதகத்திலும் உங்களை வளப்படுத்தக்கூடிய கிரகம் எது, உங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் எது, தடுக்கக்கூடிய கிரகம் எது, முடக்கக்கூடிய கிரகம் எதுங்கிறது அதிலே இருக்குது. உங்கள் பிரச்சனைக்கு உண்டான தீர்வும் அதில் தான் இருக்குது. அது எப்போ தீரும் எப்போ தீராத முதற்கொண்டு தெளிவாக அதில் இருக்குது. ஸோ அதை பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்தி சென்றீர்களால் நிச்சயமாக ஜோதிடர் மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயம் உங்கள் லைஃப்பில் கிடைக்காது. வாழ்க நலமுடன், நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.